ஒரு நேர்காணல்ல கூட அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க வந்து நடிப்பு துறைக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்க, பெரிய விஷயம், சாதிக்கக்கூடிய விஷயம் தான், நீங்க ஒரு காமெடி ஆர்டிஸ்டா போலாமே. என்ன உங்களை எல்லாருமே நடிகர் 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 சொல்றாங்க, நீங்க சொல்லி சொல்றாங்களா? உங்களை நீங்க எப்படி ஒரு நடிகரா வந்து ஐடென்டிஃபை பண்ணீங்க? ஒரு பெண் வந்து பிரசவ வலியில இருக்கும்போது உங்களோட வீடியோ பார்த்து அவங்களுக்கு சுகப்பிரசவம் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. நீங்க தான் அடுத்த சிவாஜின்னு மென்ஷன் பண்றீங்க. இது சிவாஜி குடும்பத்துக்கு தெரியுமா? பஸ் அரசியல் எதுக்கு
தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு டெல்லியில.
சொல்லுங்க.
இதுதான் நான் உங்ககிட்ட முதலே சொன்னேன்.
இல்ல சொல்லுங்க நீங்க.
கொஸ்டின் கேட்கறது வேற, பொறாமையில பேசுறது வேற.
இல்ல யாரு உங்களுக்கு என்ன பொறாம? எனக்கு எதுக்குங்க உங்களை பார்த்து பொறாம? ஹாய் ஹலோ ஒயிட் ஹவுஸ் நேர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜே பிரவீன். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பாத்தீங்கன்னா, சமீப காலமா சமூக வலைதளத்துல உலா வந்துட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு ஃபேமஸான ஒரு நடிகர். ஆமாங்க, அவரை நடிகர்னு சொன்னா மட்டும்தான் பெரிய விஷயம். அடுத்த சிவாஜி கணேசன் கூட சொல்றாங்க அவரை. அப்படி என்னன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்படிப்பட்ட டாக்டர் diwagar தான் நம்ம கூட இன்னைக்கு இருக்காரு. பல சுவாரஸ்யமான விஷயங்கள் அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
என்ன உங்களை எல்லாருமே நடிகர் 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 சொல்றாங்க, நீங்க சொல்லி சொல்றாங்களா இல்ல உண்மையாவே உங்க நடிப்பை பார்த்து சொல்றாங்களா?
நடிப்பை பார்த்து தான் சார் சொல்கிறாங்க. அதில்
எங்க இருந்து இந்த நடிப்பு வந்தது?
பள்ளி பருவத்தில் இருந்தே நான் படித்த பள்ளி எப்படி sir, Madurai Saint Mary's higher secondary ஸ்கூல்னு சொல்லுவோம். ஸோ வந்து அது ஒரு பெரிய நிறுவனம், ஃபாதர்ஸோட மேனேஜ்மெண்ட் சார்.
ம்
இந்த திருச்சி சென்ட் ஜோசப், உங்கள் சென்னையில் லயோலா காலேஜ் இருக்கு இல்லையா, ஸோ இதெல்லாம் ஒரே நிர்வாகம், ஒரே மேனேஜ்மெண்ட்டு.
ம்
அங்கே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கல்ச்சுரல்ஸை ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அதில் நான் தான் இல்லை, இந்த மாதிரி பல வகையான ஜாம்பவான்கள் இருப்பாங்க.
ம்
அவங்கக்கிட்டே வெற்றி பெற்று வந்தது ஒரு பெரிய விஷயம். ஸ்கூல் காம்படிஷன் இருக்குன்னா ஒரு சிக்ஸ்த்தில் போய் நான் ட்ராமா காம்படிஷன் அப்படின்னு போகிறேன்னா 15 செக்ஷன் இருக்கும், 10 செக்ஷன் இருக்குன்னு வைங்க. அதில் ஒவ்வொருத்தவனும் ஜாம்பவானாக வந்து போட்டி போடுவான். நாடகம் ஸ்கிரிப்ட் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி, அப்பயே நம்ம கதை எழுதி நம்மளும் ப்ராக்டிஸ் பண்ணி அவங்ககிட்ட அப்படியே எல்லாரையும் விட்டு ஜெயிச்சு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கி சர்டிஃபிகேட் வாங்கி அதை அப்படியே செவன்த்தில் பண்ணி எயித்தில் பண்ணி அப்படியே கண்டினியூஸாக வந்து அதுவே ஒரு ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு சார்.
ஓ, அப்பயே ஒரு ஜாம்பவான்கள் கூட மூடி ஜாம்பவானா மாறிட்டீங்கன்னு சொல்ல வரீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்களை நீங்க எப்படி ஒரு நடிகரா வந்து ஐடென்டிஃபை பண்ணீங்க?
Correct, super question sir. ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படியே எங்கள் மதுரையில் ஒரு கிராமத்தில் சிஎஸ்ஐ ஸ்கூல்னு ஒரு ஸ்கூலில் படித்தேன். ஓகேங்களா? முடிஞ்சு ஃபிஃப்த்து முடிஞ்சு சிக்ஸ்த்து வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுகிறோம். பெரிய ஸ்கூலுக்கு போகணும்ட்டு எங்கள் அப்பா என்ன பண்ணுறாரு, சென்ட் மேரிஸில் ஜாயின் பண்ணுறாரு.
பெரிய ஸ்கூல்லே ஒரு 5-6 ஸ்கூல் என்ட்ரன்ஸ் எழுதுறேன் சார். எல்லா இடத்துலையுமே பாஸு. பட் எஸ்பெஷலி இங்கே தான் கோச்சிங் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு மதுரை சென்ட் மேரிஸில் என்ட்ரன்ஸ் எழுதி பாஸ் பண்ணி 6th join பண்ணுறோம். ஃபஸ்ட்டுலேருந்து 5th முடிய பிரைமரி இருக்கும் இல்லையா சென்ட் மேரிஸில், அந்த பசங்க டக்குன்னு பேச்சு போட்டி அப்படின்னு கொடுத்துருவாங்க சார். டக்குன்னு பசங்க என்ன பண்ணுவாங்க, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிலிருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை. அந்த பசங்க பண்ணுற பாடி லாங்குவேஜ்லாம் பார்ப்பேன் சார். அப்படியே நம்மளுக்குள்ள முறுக்கு ஏறும். என்னடா இது, இந்த பசங்க என்னமோ பண்ணுறாங்களே, ஸ்பீச் காம்படிஷன் சொல்கிறாங்களே, நம்ம வில்லேஜ் கிராமத்து ஸ்கூலில் நம்ம ஸ்கூலில் வெறும் படிக்க தானே செஞ்சோம் அப்படின்ட்டு லேசாக அப்படியே முறுக்கு ஏறும். அப்புறம் சோசியல் சயின்ஸ் சார் போட்டிகள்லாம் வரப்போகுது, நீங்கள் எல்லாம் கல்ச்சர்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க அப்படின்றாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு டயலாக் கொடுக்குறார் சார். நான் தோண்டினேன் நோண்டினேன் ஒன்றும் கிடைக்கவில்லைன்னு. எல்லாரும் போய் சும்மா லைட் லைட்டாக சொன்னாங்க. நான் போனதும் நான் தோண்டினேன் நோண்டினேன் ஒன்றும் கிடைக்கலைன்னு நீ செலக்டட்னாரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நாடகத்துக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க சார்.
ஸ்கூலுக்குள்ள.
ஆமாம், அப்போ தான் நம்மளுக்குள்ளே இருக்க திறமையை உணர்றோம். இயற்கையாகவே நம்மளுக்குள்ள இவ்வளோ திறமைகள் இருக்குது, அப்போ நாடகம் நடிக்கணும், அதில் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு வெறி ஆட்டோமேட்டிக்காக வருது. பசங்களெல்லாம் பார்த்து ஃபஸ்ட்டுலேருந்து ஃபிஃப்த்து இருக்காங்க இல்லையா, அவங்கள பார்த்து ஆச்சரியப்பட்ட நம்ம, அவங்க நம்மளை பார்த்து அரண்டு ஓடுற லெவல் அந்த மாதிரி ஆயிடுச்சு. போக அதிக மாதிரி ஆகிப்போச்சு.
அந்த மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. உங்க நடிப்பு திறமை வெளியில ஆரம்பிச்சு.
அது
இப்ப நடிப்புன்றது வந்து பள்ளி பருவத்திலிருந்து தொடர்ந்து வந்தது. நடுவுல எங்க இந்த டாக்டர் diwagar ஆனாரு?
அதுக்கப்புறம் காலேஜ் சார், படிப்பு நல்லா படிப்போம் சார். சென்ட் மேரிஸ்ன்றது இது மட்டும் இல்லை, படிப்புமே லட்சியத்தனமாக என்ன சொல்கிறாரு, எங்கள் சித்தி MBBS doctor sir, அம்மாவோட கூட பிறந்த தங்கச்சி. ஸோ சித்தி மாதிரி டாக்டருக்கு படிக்கணும், நல்லா படிக்கணும். பேசிக்காகவே சயின்ஸுமே நல்லா படிப்பேன். என்னோட சோசியல் சயின்ஸ் சாருமே 8th படிக்கிறப்ப எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது சார். பேர் ஜான் ஆரோக்கியராஜ். இப்போ திண்டுக்கல் சென்ட் மேரிஸில் ஒர்க் பண்ணுறாரு. இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அளவில் வருவான். சோசியல் சயின்ஸில் 100னா 98 மார்க்கு. அப்படி அவங்க அந்த மாதிரி மார்க் வாங்குறது ரொம்ப கஷ்டம். ஸோ அப்போ இருந்தே அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. சயின்ஸ் சார் வந்தாருன்னா அவன் எப்படி வருவான், இவன் எப்படி வருவான் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இருந்தே ஸ்கூல் பருவத்துலேருந்தே படிப்புக்கு முக்கியத்துவம். அப்போ நம்மளுக்கு என்ன எண்ணம், திறமைகள் அது ஒரு பக்கம், பரிசு வாங்குகிறோம், சர்டிஃபிகேட் வாங்குகிறோம். அதே சமயத்தில் படிக்கணும், இந்த மாதிரி சொசைட்டியில் சமுதாயத்தில் ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வரணும் அப்படின்னு நினச்சோம் சார். ஸோ +2 படிக்கிறப்ப அப்போ என்ன நினச்சோம், என்ன கோர்ஸு நல்லா இருக்கும், 10th நிறைய மார்க்கு, +2ல் கொஞ்சம் மார்க்கு கம்மியானனால MBBS ஈக்குவலாக என்ன கோர்ஸ் இருக்கும், எது படித்தா நம்மளுக்கு சமுதாயத்தில் மதிப்பு இருக்குன்றப்ப எல்லா பேருமே ஃபிசியோதெரபியை சஜஸ்ட் பண்ணாங்க. சுவாலஜி சாரே ஃபிசியோதெரபி தான் சஜஸ்ட் பண்ணார். ஸோ ஃபிசியோதெரபி அது ஒரு 5 இயர்ஸ் படிப்பு. +2 முடிச்சுட்டு காலேஜில் ஜாயின் பண்ணுறோம், பேச்சுலர் ஆஃப் ஃபிசியோதெரபி முடிக்கிறோம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ராக்டிக்ஸ்குள்ளே வந்துட்டோம் சார்.
அப்படின்னும் பொழுது இந்த காலேஜ் பருவத்துக்கும் உங்களுடைய அந்த நடிப்புன்றது கூட வந்தது. அதுக்கடுத்து காலேஜும் முடிச்சாச்சு, பிசியோதெரபி டாக்டரா ஆயிட்டீங்க. இந்த நடிப்புல என்னதான் சாதிச்சுக்கிறீங்க இது வரையும்?
என்னதான் சாதிச்சிருக்கோம்.
சாதிச்சிருக்கீங்க.
ஆமாம் சார், ப்ராக்டிக்ஸும் முடிஞ்சிருச்சு. ப்ராக்டிக்ஸ் வந்து அதுக்கப்புறம்
என்னை பொறுத்தவரையும் இப்போ வரையும் பிராக்டிக்ஸ்லேயே தான் இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்.
ப்ராக்டிக்ஸ் அது ஒரு பக்கம் இருந்துச்சு சார். அதாவது நீங்கள் சொன்னாப்புல கல்லூரி பருவத்தோட அப்போ தான் முடக்கிற தருவாய் வருது. அதுக்கப்புறம் கிளினிக்கு, வீடு, ப்ராக்டிக்ஸ் அப்படியே போய்கிட்டு இருக்கோம். அப்படியே போய்கிட்டு இருக்கப்ப அதுதான் கடவுளோட இது, நம்ம ஒரு பெரிய நடிகர், நம்ம ஒரு திறமையானவர் அப்படின்றது.
இல்ல இல்ல, திருப்பி திருப்பி நீங்க ஒரு பெரிய நடிகர் அப்படின்னு யார் உங்களை வந்து நடிகரா வந்து அடையாளம் கண்டது? ஃபர்ஸ்ட் உங்களை நீங்களே தான் இன்னி வரையும் அடையாளம் கண்டுட்டு இருக்கீங்க. நான் ஒரு நடிகர், நான் ஒரு நடிகர். இப்ப நான் ஒரு ஆங்கர்னா என்னை வந்து ஒரு ஆங்கரா பல பரிமாணத்துல எல்லாரும் பார்த்திருக்காங்க, நான் ஒரு ஆங்கரா இருக்கேன். உங்களை ஒரு நடிகரா யார் வந்து அறிமுகப்படுத்தினது?
சினிமா துறையில?
சினிமா துறையில் நம்மள ஒரு நடிகன் பொதுமக்கள் தான் சார்.
ம்.
பொதுமக்கள் தான் நம்மளுக்கு கொடுத்த ஒரு பட்டம்.
ஓ,
பொதுமக்கள் மட்டும் இல்லை, நம்மளை எல்லாரும் வாட்ச் பண்ணுறாங்கல்ல, எல்லா தரப்பு நபர்களும்
பொதுமக்கள் எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும் ஒரு நடிகரா.
நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணுங்க. இன்டர்வியூவே 170 180 சேனலுக்கு மேலே கடந்து விடாமல் போய்கிட்டே இருக்கு.
ம்.
பொதுமக்கள் வந்து ஒரு 10 சேனல் இன்டர்வியூலாம் யாரையும் பார்க்க மாட்டாங்க. நம்மளை எப்படா இன்டர்வியூ வரும், இவரோட இன்டர்வியூ.
ஓ, அந்த மாதிரி பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் இருக்காங்க
ஆமாம் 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 ஆமாம். ஏன் யார் சார் சேனல்லாம் யார் சார் கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்க போகிறாங்க?
அப்படின்னு யார் சொன்னது?
உண்மையிலேயே சார் சேனல்
இல்ல, நான் கேட்கறது என்னன்னா, உங்களுடைய கோமாளித்தனத்தை வந்து வெளியில காட்டி டிஆர்பி ஏற்றுறதுக்காக தான் 178 சேனல்ல இருந்து 190 சேனல் கூட கடந்து வரலாம் நீங்க. சரி, இல்ல அப்படி இல்ல, நீங்க எப்படி சொல்ல முடியும்?
அப்படிலாம் இல்லை சார். நீங்கள் இல்லை ஒரு நல்ல நல்ல இன்டர்வியூ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பேச்சும் நடிப்பு தான் காமிச்சிக்கிட்டு இருக்கு.
ஆடியன்ஸ்ன்ற ஒரு பக்கம் இருக்குல்ல.
அதில் எந்த விதமான கோமாளித்தனமும் கிடையாது.
இல்ல, கோமாளித்தனம் தான் இருக்கு முழுக்க முழுக்க. ஒரு நேர்காணல்ல கூட அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க வந்து நடிப்பு துறைக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்க, பெரிய விஷயம், சாதிக்கக்கூடிய விஷயம் தான். நீங்க ஒரு காமெடி ஆர்டிஸ்டா போலாமே, நீங்க வந்து உங்களை ஒரு நடிகராகவே வலம் வந்து கொண்டிருக்கீங்க. அப்படி யாரும் உங்களுக்கு ஒரு அந்த இடத்தை கொடுத்தது நடிகர் கேட்டும் மக்கள் தான் கொடுத்தாங்கன்னு சொல்றீங்க. அந்த மக்களுடைய கேள்விகளே பல இருக்கு, அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு நேர்காணல் தான் இந்த நேர்காணலா இன்னைக்கு அமைஞ்சிருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக மக்கள் சைட்ல இருந்து தான் இவ்வளோ வந்துச்சு உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் மக்களோட செல்வாக்குனால தான் இன்டர்வியூலாம் நேச்சுரலாக தான் சார் இருக்கும், டீசெண்டாக தான் இருக்கும்.
ம்.
அதாவது ஓப்பனாக சொல்லலாம் சார், எந்த ஒரு சோசியல் மீடியாவையும் ஒரு மனுஷனை உட்கார வச்சு அவனோட புகழ் பாடாது. இவருக்கு உண்மையிலேயே திறமை இருக்கா நெகட்டிவாக அவங்க கேட்க தான் செய்வாங்க.
சார் அப்படி கிடையாது சார். புகழ் வந்து நாங்க பாடலாம், நீங்களே உங்க புகழை பாடிட்டு இருக்கீங்கன்றதான கேள்வி.
அப்படி கிடையாது சார்.
தொடர்ந்து உங்களுடைய கமெண்ட்ஸை படிச்சுட்டு தான் இருக்கும். தற்புகழ் பேசி கொண்டுதான் இருக்கிறார் diwakar. தற்புகழ் பேசுறதுக்கு முதல் தான் diwakarக்கு வேலை, வேற வேலை கிடையாது. இவரெல்லாம் ஏன் இன்டர்வியூ கூப்பிட்டு எடுக்கிறீங்க, தேவையில்லாம வேஸ்ட் பண்றீங்க டைம் அப்படின்னு சொல்லி பல கமெண்ட்ஸ் நாங்க படிச்சுட்டு தான் இருக்கோம்.
ஆமா.
இதுக்கு மத்தியில நீங்க ஒரு இடத்துல வந்து நீங்க தான் அடுத்த சிவாஜி கணேசன் சொல்றீங்க. நடிப்பு துறையின் ஜாம்பவான் செவாலிய சிவாஜி கணேசன் பொழுது அவருடைய பக்கத்துல நிக்கிறதுக்கு கூட இன்னைக்கு இருக்க நடிகர்கள் கூட பயப்படக்கூடிய விஷயங்கள் தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
எவ்வளவு பெரிய பெரிய தளபதி கூட ஆகட்டும், தலைவரி ஆகட்டும், தலை ஆகட்டும், எல்லாருமே வந்து சிவாஜினா ஒரு தனி மரியாதை. இவங்க நடிச்சதோடு அவர் பிரம்மாண்டமா நடிச்சார். அவருடைய நடை, உடை, மூச்சு, அவருடைய பார்வையிலே அப்படிப்பட்ட ஒரு ஜாம்பவான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சார். நீங்க தான் அடுத்த சிவாஜின்னு மென்ஷன் பண்றீங்க. இது சிவாஜி குடும்பத்துக்கு தெரியுமா ஃபர்ஸ்ட்?
<laughs> சிவாஜி குடும்பத்துக்கு தெரியுதோ தெரியல, அது வேற விஷயம் சார்.
இல்ல மக்கள் உங்களை எப்படின்னு, அதாவது பொதுமக்கள் மக்கள் உங்களை வந்து அந்த மாதிரி தான் பாக்குறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
பொதுமக்கள் கண்டிப்பா மக்கள் தான்.
கிடையாது, கிடையவே கிடையாது. நீங்கள் உங்களுடைய கருத்து, உங்களுடைய நீங்க உங்கள் பக்கத்துல ஒரு வட்டத்தை போட்டுட்டு அந்த வட்டத்துல வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கீங்க.
இல்லைம்மா, ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
ம்.
எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, லேட்டஸ்ட்டாக உள்ள ஆக்ட்ரஸோட தான் கம்பேர் பண்ண பார்ப்பாங்க.
ம்.
சிவாஜி கணேசனை கம்பேர் பண்ணது நம்மளோட முகபாவனைகள், ஓகேங்களா, நம்ம நடிக்கிறது. இப்போ ஒன்றும் இல்லை, 3 படம் தனுசு பண்ணல, அது சரியான ஹிட் ஆச்சு.
ம். ம்.
அதில் நீங்களே பாருங்கள், அதில் என்ன கோமாளித்தனம் இருக்குது. நிறைய பேர் அதை அழுக வச்சிருக்காங்க சீன்.
ம்.
இப்போ லேட்டஸ்ட்டாக கூட பண்ணி அது பெரிய பெரிய நடிகர்களே உருகி தான் பேசுகிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு ஆர்டிஸ்டே பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இவர் வந்து இவ்வளோ ஈஸியாக பண்ணிட்டு போகிறாரு.
ம்.
அந்த ஆர்டிஸ்ட்டு பெரிய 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 ஆட்களே சொல்லணுமா?
இல்ல, அப்படி சொல்றது யாரு?
ஒன்றும் இல்லை.
யார் அந்த பெரிய ஆட்கள்?
சரி, ஒன்றும் இல்லைம்மா. அப்போ லேட்டஸ்ட்டாக நான் விஜய் டிவி ப்ரோக்ராமே அட்டன் பண்ணேன்.
ம்.
அதில் அவங்க இருந்த எல்லாம் ஆர்டிஸ்ட் தான். உலக புகழ் நீங்களே பார்த்தீங்க. அந்த விஜய் டிவியில் நடிச்சது உலக புகழ் தான் எனக்கு கிடைச்சிச்சு.
ம்.
ஓகேங்களா? ஒவ்வொரு இன்டர்வியூ இல்லைம்மா, ஒரு ப்ரோக்ராம் நான் அட்டன் பண்ணியிருக்கேன்.
என்ன நடிச்சீங்க விஜய் டிவில?
டிக் டிக் சொன்ன அட்டன் பண்ணியிருக்கேன்.
ம். ப்ரோக்ராம் ஒன்று அட்டன் பண்ணீங்க, அதுல என்ன உலக புகழ் உங்களுக்கு?
ஆமாம், அதில் ஃபுல்லாக நடிப்பை தான் ஃபோக்கஸ் பண்ணாங்கம்மா. இப்போ நம்ம
சரி, நடிப்பை ஃபோக்கஸ் பண்ணாங்க, அது மூலியமா என்ன உலக புகழ் அடைஞ்சீங்க நீங்க? எனக்கு அந்த
தெரியுங்கம்மா, நிறைய எத்தனை பேர் விஜய் டிவி ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க.
விஜய் டிவிக்கு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, விஜய் டிவி பாக்குறவங்க இருக்காங்க, திவாகருக்கு ஃபாலோவர்ஸ் இருக்காங்களா?
திவாகருக்கு ஃபாலோவர்ஸ்ன்றது வீடியோ நீங்கள் எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வியூஸ் போயிருக்கு.
ம். இல்ல, உங்களோட வீடியோஸ் வியூஸ் போகுது, நான் இல்லைன்னு சொல்லல. அதோட கமெண்ட்ஸ் படிச்சு பார்த்துருக்கீங்க, லைக்ஸ்.
அதோட லைக்கை பார்த்துருக்கீங்களா?
ஒரு கோமாளித்தனம்.
ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
மிஸ்டர் பீன் வந்து பேச மாட்டாரு, அவர் வந்து முன்னாலே பார்க்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்கல்ல.
இல்லைம்மா, ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்காங்கம்மா. எல்லா நடிகர்களுமே நீங்கள் கோமாளித்தனமாக தான் பார்க்க முடியும். ஏன்னா எல்லாருமே ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி தான் மேலே வந்தாங்க.
ம்.
ரஜினிகாந்த் சாராக இருக்கலாம், விஜய் சாராக இருக்கலாம், ஓகேங்களா?
நான் தான் சொல்றேனே, உங்களோட கம்பாரிசனே தப்பாச்சே.
அப்புறம்
நடிகர் திலகம் சிவாஜிக்கு வரீங்க, தனுஷ்க்கு வரீங்க, ரஜினிக்கு வரீங்க, கமல், உங்களுடைய கம்பாரிசனே தவறான ஒரு இதுவா தானே இருக்கு.
அப்படி இல்லைம்மா, இதெல்லாம் மக்கள் கம்பேர் ஒன்றும் இல்லை.
இல்லையே, மக்கள் எங்க கம்பேர் பண்ணாங்க?
இப்போ லேட்டஸ்ட்டாக சரி ஓகே, நான் அது ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல வரேன்.
நீங்களே தான் உங்களை கம்பேர் பண்ணிக்கிறீங்க. ம்.
லேட்டஸ்ட்டாக கோட் படத்தில் இவர் நடிச்சிருந்தார், விஜய் சார் நடிச்சிருந்தார்.
யாரு? ம்.
ஓகேங்களா? விஜய் சார் நடிச்சிருக்காரு. நான் வந்து என் ஸ்டைலில் தனுஷ் 3 படத்தில் சூசைட் பண்ணிக்கிறவர் ஏ தான் நான் நடிச்சிருக்கேன். ரெண்டையும் எடுத்து இதே மாதிரி உங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸாக எடுத்து உள்ள ஷேர் பண்ணி போட்டிருக்காங்க. நான் அப்படி
அதுதான் உங்களை ட்ரோல் பண்ணி, உங்களை கமெண்ட் பண்ணி, உங்களை சிரி ஒரு ஒரு கம்பாரிசன் ஒண்ணு இருக்கு.
யாரோட கம்பேர் பண்ணணும்
நான்
இல்லைம்மா, அதுக்குள்ள கமெண்ட் உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா எல்லா பேரும் எனக்கு பாசிட்டிவாக போட்டிருக்காங்க.
ம்.
எங்கள் அண்ணன் தலைவர் நடிச்சதான் நடிப்பு, அதை நானுமே ஃபுல்லாக கமெண்ட்டை வாசித்தேன்.
ம்.
ஓகேங்களா? அதை எடுத்து என்ன பண்ணுறாங்க, 25 ஸ்டோரி எனக்கு மென்ஷன் ஆச்சு. என்னடா 25 ஸ்டோரி மென்ஷன் இன்னமுமே என்னோட பதிவில் நான் வச்சிருக்கேன், எடுத்து பாருங்க யார் நடிச்சது நல்லா இருக்குன்னு.
நீ
அது எவ்வளோ இல்லை இல்லை, அது விஜய் சாரோட அது பொதுமக்களோட கருத்து.
யார் தனுஷோட நீங்க நடிச்சதுதான் நல்லா இருக்குன்றாங்க. இது தனுஷ் ரசிகர்களுக்கு தெரியுமா?
எல்லாருமே பார்த்துட்டு தானே இருக்காங்க, தனுஷனாவே பார்த்துட்டு தானே இருக்காரு.
தனுஷ் அண்ணாவே எனக்கு இன்னொரு விஷயமும் வந்து ரொம்ப இடிக்குது.
ஆமா,
தனுஷ் அண்ணா ஸ்ருதிஹாசன் அக்கான்றீங்களா, அப்ப நீங்க யார் தாத்தாவான்னு ஒரு கமெண்ட்.
கேட்கறது கேட்க தான் செய்வாங்க. தனுஷ் அண்ணா வந்து நாங்கள் 9th standard படிக்கிறப்ப ஹீரோ வந்துட்டார்.
ம். ம்.
எங்களெல்லாம் விட ஏஜில் ரொம்ப சீனியர். ஸ்ருதிஹாசனும் எங்களை விட 3 இயர்ஸ் எல்டர்.
ஓ, 3 வருஷம் பெரியவங்க, அதனால அக்காவாயிட்டாங்க.
ஆமாம் அம்மா, 3 வருஷத்துக்கு மூத்தவன்றதுக்காக பேரை சொல்ல முடியுமாப்பா?
ஓ,
அக்கான்றது ஒரு மரியாதையான வார்த்தை தானே.
இல்ல, நீங்க வந்து உங்க வயசை இறக்கியும் அவங்க வயசை உயர்த்தியும் காட்டுற மாதிரி தானே இருக்கு நீங்க சொல்றது பார்க்கும்பொழுது.
அதாவது ஓப்பனாக சொல்லுவாமா, என்னோட டேட் ஆஃப் பர்த் எல்லா
சரி, கார்த்திக் சுப்புராஜ் வந்து உங்களை கூப்பிட்டாருன்னு சொல்றீங்க, எதுக்காக உங்களை கார்த்திக் சுப்புராஜ் கூப்பிட்டாரு?
படத்தில் நடிக்கலாமா?
சரி, இன்னொரு பக்கம் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, பிக் பாஸ்க்கு போக போறேன், பிக் பாஸ்ல இருந்து உங்களை கூப்பிட்டாங்களா?
ஓகேங்களா?
உங்களுக்கு அழைப்பு வந்திருக்கா?
இல்லைம்மா, எனக்கு எதுவும் இல்லை, அஃபீஷியலாக எதுவுமே வரவே இல்லை.
வர்றதுக்கு முன்னாடி எதுக்கு நீங்க தேவையில்லாம எல்லாத்துலயும் பிக் பாஸ்க்கு வந்துடுறேன், நான் பிக் பாஸ் போக போறேன், நான் பிக் பாஸ் போக போறேன்.
நீங்கள் பாருங்கம்மா. இல்லைம்மா, அது மக்களோட
மக்கள் சொல்லாதீங்க, நீங்க தான் சொல்லிட்டு இருக்கீங்க. திருப்பி திருப்பி உங்களுடைய தவறை நீங்க புரிஞ்சிக்க மாட்டீங்க.
நீங்க மட்டும்தான் சொல்லிக்கிறீங்களே தவிர, நீங்க மட்டும்தான் உங்களுடைய தற்புகழை பேசுறீர்களே தவிர, எந்த ஒரு இடத்துலயும் ஐயோ திவாகர் அண்ணா வந்து பிக் பாஸ்க்கு வரணும், எங்களுக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, திவாகர் அண்ணா உங்களை பார்க்கணும் பிக் பாஸ்ல, எந்த ஒரு பதிவுமே கிடையாது.
ஒன்றும் இல்லைப்பா. அதாவது
நீங்களே தான் நான் பிக் பாஸ்க்கு போனோம், நான் தான் அடுத்த சிவாஜி கணேசன், எனக்கு சுப்ராஜ் கூப்பிட்டாரு, முருகதாஸ் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணாரு, என்ன வான் கூப்பிட்டுருக்காரு அடுத்த ஏழாம் அறிவுல நடிக்கிறதுக்கு, நீங்க தான் திரும்பி திரும்பி சொல்லிட்டு இருக்கீங்க. இதுக்கும் மேல உச்சகட்டமா ஒரு விஷயத்த சொல்றீங்க. ஏதோ உங்க வீடியோ பார்த்தோன்னே ஒரு பெண்ணுக்கு வந்து சுகப்பிரசவம் நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு, உங்க வீடியோ பார்த்து எப்படி சுகப்பிரசவம் நடந்தது எனக்கு தெரியலையே. மெடிக்கல் மிராக்கலா இருக்கு.
ஆமா,
மெடிக்கல் ஃபீல்டுல இருக்கக்கூடிய திவாகர் இப்படி ஒரு ஒரு நகைச்சுவையான ஒரு விஷயத்தை பத்தி பேசுகிறத பார்க்கும்போது முழுக்க முழுக்க மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அதாவது
ஒரு பிசியோதெரப்பி மருத்துவரா இருக்கக்கூடிய திவாகர், ஒரு பெண் வந்து பிரசவ வலியில இருக்கும்போது உங்களோட வீடியோ பார்த்து அவங்களுக்கு சுகப்பிரசவம் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல, அது எப்படி பிராக்டிக்கலா அது உண்மை?
இதுக்கு அவங்க அந்த பேஷண்ட் கிட்ட தான் அவங்கள கூட்டு போகணும். அவங்கள கூட்டு போய்
இல்ல நீங்க தான் சொல்லியிருக்கீங்க. இல்ல பேஷண்ட் பத்தி சம்பந்தப்பட்ட வீடியோ போட்டிருக்கலாமே.
அதாவது யாரு
இப்ப நான் அந்த வீடியோ பார்த்து என்னோட மனைவியே எடுத்துக்கோங்க, என் மனைவி இந்த மாதிரி உங்க வீடியோ பார்த்து போனா நான் அந்த வீடியோ எடுத்து போட்டிருப்பேனே. அப்படி நீங்க தான் மென்ஷன் பண்ணிருக்கீங்க. அந்த மாதிரி ஒரு ஆள் இருக்காங்களா இல்லையானே தெரியலையே.
அது உண்மையை தான் நம்ம சொல்லுவோம். நம்ம
எந்த ஒரு வீடியோ உங்க வீடியோ பார்த்து சிவாஜி கணேசன் சொன்னாங்க?
நிறைய படம், அந்நியன் படம் இருக்கு இல்லையா, அந்நியன் படம் நடிப்பு திறமை சொல்ல வராங்க ஒருத்தவங்களோட
அந்நியனுக்கும் சிவாஜிக்கும் என்ன சம்பந்தம்? அந்நியன்ல அப்படி என்ன நடிச்சீங்க? நடிச்சு காட்டுங்க.
பெருமாள் சத்தியமா பண்ணதே நான் தான். இன்னும் கொஞ்சம் வெளியில போ, அம்மி வெளியே போறா.
ஓ, இதை பார்த்து தான் உங்களை சிவாஜின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, அதில் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் கொண்டு வரதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இல்லை. இது மட்டும் இல்லைப்பா, இந்த மாதிரி நிறைய கொண்டு வந்து போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து 3 படத்தில் தனுஷ் அண்ணா சூசைட் பண்ணிக்குவார் இல்லையா, அதை அப்படியே நேச்சுரலாக நடிச்சு காமிச்சு ஓகேங்களா.
இல்ல, நான் திரும்பி திரும்பி சொல்றேன், நீங்க திறமையான மனிதர் தான், அதுல எந்த ஒரு மாறுபாடும் கிடையாது, கருத்தும் கிடையாது.
அப்பதான் வந்து
உங்களுக்கு திறமை இருக்கு, நீங்க உள்ள வந்து நீங்க உங்களுக்கு திவாகருக்குன்னு ஒரு இடத்தை உருவாக்கணும்.
சரி, ஒண்ணு இல்லை, நீங்க எடுங்க, உங்க போனை ஓபன் பண்ணுங்க.
எடுத்தோடனே சிவாஜி கணேசன் நான் தான், ரஜினி கணேசன் நான் தான், ஜெமினி கணேசன் நான் தான் சொல்லிட்டு இருக்கீங்க.
சரி, ஓபன் பண்ணுங்க சார். பேச்சு வாக்குவாதம் கிடையாது. உங்க செல்போனை ஓபன் பண்ணுங்க. இயற்கையா நடந்ததுல அவர் அந்த கானா சிங்கர் பாட்டு பாடினதை நீங்க கேளுங்க கேளுங்க. அதை நான் சொல்லி கொடுத்து வந்து கேட்டாரா?
உங்களை பத்தி புகழ்ந்து பாடி இருக்கலாம், நீங்க ஒரு சிறப்பு விருந்தினரா உங்களை கூப்பிட்டுருக்காங்க, பாடி இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லல.
ஆனா கடவுளே தெய்வமே, சிறப்பு விருந்தினர்லாம் கூப்பிட கிடையாது. நான் வரதே அவங்களுக்கு தெரியாது.
ஒரு டிக்டாக் பிரபலமா வந்தா கூட தான் கூட்டமா வந்து போட்டோ எடுக்கிறாங்க. divyakallachi வந்தா கூட தான் கூட்டம் கூட்டமா போட்டோ எடுக்கிறாங்க. அதுக்கு divyakallachi வந்து த்ரிஷாவாயிட முடியுமா?
ஆனா ஒரு அவங்க
ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து உங்களை பிடிச்சவர்கள் புகழ்ந்து பேசுவாங்க. அதற்காக நீங்க தான் ரஜினி, நீங்க தான் கமல், நீங்க தான் விஜய்ன்னு சொல்றது தானே.
சார் ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து
இப்ப அடுத்த கட்டமா என்ன சொல்லிருக்கீங்கன்னா, விஜய் போல நானும் அரசியல்ல குதிப்பேன் அப்படின்னு இருக்கீங்க. எங்க இருந்து நடிப்பு நீங்க, டாக்டர் நீங்க, இப்ப அரசியல்ல குதிக்க போறேன்றீங்க.
நான் காலேஜில் படிக்கிறப்ப என் காலேஜ் சேர்மனே சொல்லுவார், இந்த பையனுக்கு வந்து குரல் வளம், பேச்சு திறமை, நேர்மை நல்லா இருக்குது. ஸோ வந்து பயங்கரமாக அவன் என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பொலிட்டிஷியன் எலிஜிபிள், வாழ்க்கையில் பெரிய ஆளாக வருவான். அவருக்குலாம் என்ன தெரியுது, என்னை பற்றி என்ன தெரியும்? College chairman first year join பண்ணுறப்பே சொல்கிறாரு, அவன் ஃபேஸை பார்த்தாலே என்னமோ தெரியுதுங்க, நல்ல லெவலுக்கு வருவான்.
உங்களுக்கான திறமைகள் இருக்கிறது, அது இல்லை நான் எங்கேயுமே மென்ஷன் பண்ணல. ஆனா தயவு செஞ்சு நீங்க மத்த சீனியர் நடிகரோட கம்பாரிசன் பண்ணாதீங்க.
சார்
நீங்க இண்டஸ்ட்ரி விஜய் டிவியே ரொம்ப பழக்கமாச்சு. நீங்க தான் விஜய் டிவிக்கு ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போனேன்றீங்க, பெரிய ஃபேன்ஸ் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க விஜய் டிவில இருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்,
அப்புறம் விஜய் டிவியே டைரக்டா நீங்க அணுகலாமே, இந்த மாதிரி எனக்கு பிக் பாஸ் போறதுக்கு வந்து எனக்கு வில்லிங் இருக்குன்னு சொல்லிட்டு.
நான் அணுகலாமா? அவங்களுக்கு தெரியும் இல்லையா?
ம்.
கண்டிப்பாக வந்து விஜய் டிவி திறமையானவர்களுக்கு உதவி செய்யும்.
ஓ, அப்ப உங்களுக்கு திறமை இல்லைன்னு சொல்லிட்டு விஜய் டிவி சொல்றா?
அப்படி சொல்லவே இல்லைம்மா, திறமையானதான் நல்லா வாய்ப்பு கொடுத்தாங்க.
இல்ல, நீங்க என்ன சொல்றீங்க? திறமையானவர்கள் தான் வாய்ப்பு தருவாங்கன்றீங்க.
இல்லை இல்லை, அதுதான் நான் சொல்ல வரேன்.
நீங்க திறமைசாலின்னு சொல்றீங்க, நான் ஜாம்பவான்னு சொல்றீங்க.
வாய்ப்புகள் கிடைக்கும்.
அப்ப உங்களோட வாய்ப்புகள் வந்து தட்டி பறிக்கப்பட்டுச்சா, இல்ல விஜய் டிவி கூப்பிட்டு கொடுக்காதனால உங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, அப்படிலாம் கிடையாது.
ம்.
வாய்ப்பு நம்மளுக்கு எப்போ அமையுதோ அப்போ பயன்படுத்திக்கிறோம். ஓகேங்களா? அவங்க வந்து உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச நிறுவனம்னா விஜய் டிவி தான்.
அரசியல் எதுக்கு?
அரசியல் எதுக்கு? அதுதான் நான் சொல்ல வரேன். சின்ன வயசுல இருந்து
விஜயை பார்த்தோன்னே இப்ப அரசியல் குதிக்கணும். இந்த சின்ன குழந்தை வந்து ஒரு கடைக்கு போனோடனே அம்மா வந்து ஒரு சாக்லேட் வாங்கி தருவாங்க. அந்த சாக்லேட் சாப்பிட்டுருக்காது, பார்த்தா சாப்பிட்டு இன்னொரு சாக்லேட்டுக்கு ஆசைப்படும். அந்த மாதிரிதான் இருக்கு உங்களுடைய நடவடிக்கைகள் எல்லாமே தொடர்ந்து.
நானே சில விஷயங்கள் சொல்ல, என்னோட இப்போ ஒரு லேஸ்டாக ஒரு அரசியல் கட்சியில் பதவியிலிருந்து நான் விலகி வந்துட்டேன்.
ம்.
அதில் எவ்வளோ எப்படி ஸ்பீச் பண்ணியிருக்கேன், அது எவ்வளோ கைதட்டு, மக்கள் மத்தியில் எவ்வளோ செல்வாக்கு, எதுவுமே தெரியாமல் இருக்கேன்.
ம்.
சில காரணங்களால் ஏன்னா ஃபிசியோதெரபி டாக்டராக இருந்துட்டு சில அரசியலில் ஈடுபட முடியலமா எங்களோட துறைக்காக. அதுக்காக நான் ரிசைன் பண்ணிட்டு வெளியில் வந்துட்டேன்.
சரி, ஓகே.
ஓகேங்களா? எவ்வளோ கூட்டங்கள், எவ்வளோ மக்கள் மத்தியில் செல்வாக்கு, நான் ஸ்டேஜை பிடிச்ச அரசியல் கட்சியில் பேசினேன்னா அது எவ்வளோ மக்கள் ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு தெரியுமா? நல்லா பாருங்க என்னென்னலாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ சில காரணங்களாக அரசியல் கட்சி விட்டு வெளியில் வந்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் ஃபிசியோதெரபி சங்கத்தில் எங்களோட உரிமைகளுக்காக போராடுறது, லெட்டர் அனுப்புறது, பிரைம் மினிஸ்டருக்கு அனுப்புறது, அது ஒரு வகையான அரசியல் மாதிரி தான்ப்பா. நம்மளுக்கு உண்டான ரைட்ஸ் உரிமைகளை ஒரு ஆக்கப்பூர்வமாக அப்படி அதுக்கு அந்த மாதிரி நிறைய விஷயங்களை சாதிச்சு தமிழ்நாட்டில் மதுரையில் உட்காந்துருக்கேன். ஓகேங்களா? இந்தியா முழுக்க தகவல் உரிமை சட்டம் மட்டும் கண்ணில் வரல விட்டு ஆடிருக்கேன் தெரியுங்களா? எந்த அட்வொகேட்டும் இல்லாமல் எங்கள் ஃபிசியோதெரபி சம்மந்தப்பட்ட மேட்டர் நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் பார்த்துருக்கீங்களா? இன்னும் பல ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதையும் நீங்கள் இன்னும் என்னை பற்றி நீங்கள் அனலைசிஸ் பண்ணால் உங்களுக்கு நாளே பத்தாது. ஃபேஸ்புக்லையும் இன்ஸ்டாகிராமும் உள்ளே பாருங்கள், எத்தனை ஆர்டிஐ உள்ளே போட்டிருப்பேன். தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு டெல்லியில் எப்படி அடிப்போம், தமிழ்நாட்டில் உட்காந்து உத்தரப்பிரதேசத்தில் எப்படி அடிப்போம், பிரைம் மினிஸ்டராகவே நல்லா தெரியுமா?
ஓ, பிரைம் மினிஸ்டருக்கே உங்களுக்கு தெரியுமா?
இல்லை சொல்ல வரது கேளுங்க, சொல்ல வரது கேளுங்க.
ம்.
சாதாரண அப்பா, சாதாரண நார்மல் லேமன் கிடையாதுப்பா. ஃபிசியோதெரபிஸ்ட் மருத்துவர். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் இந்தியன் அசோசியேஷன் ஆஃப் ஃபிசியோதெரபி.
சார், நான் என்ன சொல்றேன், இல்ல ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
நான் சொல்ல வரது கேளுங்கம்மா,
பிசியோதெரபியை வந்து நீங்க ஒரு மருத்துவத்துறையில இருக்கீங்க.
நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுமா.
இல்ல சார், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். நீங்க சொல்றதை நான் கேட்கிறேன், இவ்வளவு நேரம் கேட்டுட்டு தான் இருக்கேன்.
இல்லை முதல்ல கேளுங்க, பேசுங்க.
சரி, சொல்லுங்க.
பிரைம் மினிஸ்டருக்கு ஃபிசியோதெரபினா ரொம்ப பிடிக்கும். எங்கள் மதுரைக்காரர் தான் பிரைம் மினிஸ்டருக்கு ஃபிசியோதெரபிஸ்ட். ஓகேங்களா?
ம்.
ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்கு அவர் தான் டைரக்ட் ஃபிசியோதெரபிஸ்ட்டு. காந்திகிராம் யூனிவர்சிட்டியோட சான்சலர் அவர். ஓகேங்களா? ஸோ ஃபிசியோதெரபிஸ்ட் மேலே பிரைம் மினிஸ்டருக்கு செல்ஃபாகவே ஒரு இது தெரியும். ஸோ இந்த எலெக்ஷன்லாம் வந்தப்போ அவருக்கு நேரடியாக இறங்கி சப்போர்ட் பண்ணோம். அப்புறம் பழைய ஹிஸ்ட்ரிலாம் இறங்கி பாருங்கள், இவர் எப்படி எப்படிலாம் வந்து சப்போர்ட் பண்ணார், எப்படி எப்படி ஸோ இவர் பண்ணால் மக்கள் எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க, நியாயமான விஷயத்துக்கு எப்படி பண்ணுறாரு. இதுக்கு காரணம்னா எங்களுக்கு ஃபிசியோதெரபி கவுன்சில் அமைச்சு கொடுத்த ஒரு பிரைம் மினிஸ்டர் தான். நான் சொன்னேன்னா மக்கள் அப்படியே நம்புவாங்க. எங்கள் ஃபிசியோதெரபிஸ்ட் ஓட்டு ஃபுல்லாக அப்படியே 90% ஃபுல்லாக பிரைம் மினிஸ்டர் தான் விழுந்துச்சு.
ம். எங்க டெல்லியில?
ஓகேங்களா? டெல்லியில் மட்டும் இல்லாமல் இந்தியா ஃபுல்லாமா?
சென்னையில ஏன் விழல?
இல்லை, சென்னையிலுமே விழுந்துச்சு. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியல.
ம்.
ஃபிசியோ அதாவது என்னன்னா பிரைம் மினிஸ்டர் அப்படின்னா அவர் என்னென்ன செஞ்சிருக்காரு எங்கள் துறைக்குப்பா. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா
நீங்க சொல்றத பார்த்தா உங்க துறையால தான் வந்து இப்ப பிரைம் மினிஸ்டராகவே அவர் மோடி ஆகி உட்காந்த மாதிரி பேசுறீங்களே.
அப்படிலாம் கிடையாதுப்பா, ஏதோ இல்லைப்பா.
இல்ல, நீங்க சொல்றது பார்த்தா அப்படிதான் இருக்கு. இன்னைக்கு வந்து நீங்க சமூகத்துல வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இருக்கன்றதை வந்து நீங்க பதிவு பண்றீங்க. அது இல்லாம நீங்க ஒரு மருத்துவ துறையில ஒரு பிசியோதெரபியா இருக்கீங்க.
அதான் இன்னும் சொல்ல வரேன், இன்னும் சொல்ல வரேன், இன்னும்
உங்களுக்கு வந்து ஒரு பொது அறிவுன்றது இருக்கு. இந்த பொது அறிவெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு எனக்கு இவங்களை தெரியும், எனக்கு அவங்கள தெரியும், ரஜினியை தெரியும், கமலை தெரியும்னா எல்லாருக்குமே எல்லாருமே தெரியும்.
நானு இன்னும் சொல்ல வரேன், நீங்க அதையும் கேட்கல.
ஆனா திவாகரை அவங்களுக்கு தெரியுமா?
அதைத்தான் நான் அதான் திரும்பி சொல்ல வரேம்மா.
திருப்பி சொல்றேன், உங்களுடைய தனிப்பட்ட கருத்தை உங்களோட தனிப்பட்ட சமூக வலைதளத்தை பதிவு பண்ணிருக்கீங்க. அது வந்து மோடி டேக் பண்ணி பதிவு பண்ணிருக்காரா?
என்ன பதிவு பண்ணியிருக்காரு?
நீங்க போட்டதை மோடி டேக் பண்ணி பதிவு பண்ணிருக்காரா?
அங்க இருந்து ரிப்ளை லெட்டர் அதெல்லாம் காமிச்சா நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க?
சொல்லுங்க.
இதுக்கு தான் நான் உங்ககிட்ட முதலே சொன்னேன், கொஸ்டின் கேட்கறது வேற, பொறாமையில பேசுறது வேற.
இல்ல சொல்லுங்க நீங்க. இல்ல யாரு உங்களுக்கு என்ன பொறாம? எனக்கு எதுக்குங்க உங்களை பார்த்து பொறாம?
அதுக்கு தான் நான் முதலே சொன்னேன் மேடம் உங்ககிட்ட.